Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். யாக்கை ஃபிலிம்ஸ் மற்றும் யான் புரொடக்ஷன் இணைந்து தயாரித்துள்ள ஜெயவேல் முருகன் இயக்குனராக அறிமுகமாகியுள்ள படம் வருணன். குணசித்திர நடிகர் ஜெயபிரகாஷின் மகன் துஷ்யந்த் இந்த படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ளார். பிக்பாஸ் கேப்ரிலா தெலுங்கு பேசும் பெண்ணாக ஹீரோயினாக நடித்திருக்கிறார். வடசென்னை தாதாக்கள் மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்டில் உள்ளவர்கள் சூழ்ச்சி வில்லத்தனத்தை சொல்லும் படம் இது. சென்னை ராயபுரம் பகுதியில் ராதாரவி மற்றும் சரண்ராஜ் இருவரும் தண்ணீர் can business செய்து வருகின்றனர். தண்ணீர் can supply செய்யும் முதலாளிகளிடையே இப்படி ஒரு கடும் மோதல் கூட இருக்குமா என்று இந்த படத்தில் சொல்லப்பட்டிருப்பது நமக்கே புது விஷயமாக இருக்கிறது. ராதாரவியிடம் தண்ணீர் கேன் போடும் வேலை செய்கிறான் துஷ்யந்த். சரண்ராஜின் மனைவி மகேஸ்வரி மற்றும் தம்பி சங்கர்நாக் விஜயன் இருவரும் தண்ணீர் கேன் போடுவதற்கு இடையே ஊடாலே சுண்டக்கஞ்சி வியாபாரம் சட்டவிரோதமாக செய்கின்றனர். இவர்களிடையே நெருங்கிய பழக்கமுடைய போலீஸ் அதிகாரி ஜீவா ரவி அதை ஸ்மெல் செய்து விடுகிறார். தண்ணீர் can business செய்யும் இரண்டு கோஷ்டிகளிடையே அடிக்கடி வெட்டு, குத்து, கொலை, சண்டை நடக்கிறது. மோதல் ஏன் நடக்கிறது? இவர்கள் விஷயத்தில் போலீஸ் அதிகாரி ஜீவா ரவி அவ்வளவு இன்வால்வ் ஆவது எதனால்? துஷ்யந்த் கேப்ரிலா காதல் என்னவானது என்பதெல்லாம் இரத்த களரியாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். இசையமைப்பாளர்கள் சபேஷ் முரளியில் முரளியின் மகன் போபோ சசி மியூசிக் டைரக்டராக அறிமுகமாகியிருக்கிறார். வட சென்னை டேஸ்டில் இரண்டு பாடல்கள் அதிருது. தண்ணீர் கேன் போடும் பிஸ்னஸ் செய்பவர்கள் தாதாயிசத்தில் ஈடுபடுவது புது விஷயம். ஒரு முடிவுக்கு வராமலே கதை சவ சவ என்று இழுத்துக்கொண்டே போவது அலுப்பு தட்டுகிறது. சரண்ராஜ் ஆக்டிவாக ஃபைட் செய்கிறார், திக்கி திக்கி பேசுகிறார். அவருடைய கேரக்டர் அப்படி. ராதாரவி முழுமையான வில்லனும் இல்லாமல் நியாயமானவராக இல்லாமலும் இருக்கிறார். வருணுக்கு ஆரம்பத்தில் பேக்ரவுண்ட் வாய்ஸ் சத்யராஜ் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.